ஃபியூச்சர்ல உங்களுக்கு குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க இந்த மாதிரி ஒரு சூப்பர் மார்க்கெட் போனா போதும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குழந்தைங்களை நீங்க எடுத்துட்டு வரலாம். அப்படிதான் நம்ம ஹீரோயின் இந்த சூப்பர் மார்க்கெட் போறாங்க. அங்க இருக்க ஒரு குழந்தைய ஹீரோயினுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சோ பில் போலாம், பில் கவுண்டர் வரை எடுத்துட்டு வராங்க. பில் கவுண்டர் வரை வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்மளே ஒரு குழந்தைய பெத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க நம்ம ஹீரோயின். அப்போதான் இன்னொரு ஒரு டெக்னாலஜி பீக்ல போயிட்டு இருக்கு. என்னது அப்படின்னா, நீங்க உங்க குழந்தைய பெத்துக்கலாம், ஆனா நீங்க உங்க வயித்துல வச்சுக்க தேவையில்ல, இந்த பாட் பாத்துக்கும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவங்க அந்த பாட் மெத்தடை சூஸ் பண்ணிட்டு சோ குழந்தை பெத்துக்கிற ப்ராசஸ்க்குள்ள போறாங்க. அவங்க கண்ணு முன்னாடியே அவங்க குழந்தை ஃபார்ம் ஆகுது. சோ அதையும் பார்த்துட்டு இருக்காங்க. கடைசி கொஞ்சம் மாசம் இந்த பாட் வந்து ஹாஸ்பிட்டல் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா டெக்னாலஜி அப்படின்ற பேர்ல, ரிசர்ச்ன்ற பேர்ல முன்னாடியே இந்த குழந்தைய வெளியில எடுக்கணும் அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க. கேட்டு நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. சோ அதனால யாருக்குமே தெரியாம அந்த பாட் எடுத்துட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க ஒரு வில்லேஜ்ல போய் செட்டில் ஆகுறாங்க. அந்த பாடோடைய 10 மாசம் முடிய போது. சோ திடீர்னு ஒரு நாள் அந்த பாட்ல இருந்து சவுண்ட் கேக்குது. சோ இதுதான் டெலிவரி டைம். சோ அந்த பாடை எப்படி ஓபன் பண்றதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே தெரியல. ஹீரோ ஹீரோயின் ரொம்ப பயந்துறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. ஹீரோ அந்த பாடை உடைச்சு உள்ள இருக்க குழந்தைய வெளியில எடுத்துறாரு. அந்த குழந்தைய பார்த்து ஹீரோ ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா நார்மல் குழந்தை மாதிரி தெரியுது, பாட்ல இருந்த குழந்தை மாதிரியே தெரியல. நான் சொன்ன இந்த குட்டி ஸ்டோரி எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி ஃபியூச்சர்ல வந்ததுன்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. அதே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you, bye.